Hello friends, mister VOT Tamil. மகாபாரதத்தில் நம்ம நிறைய கதைகளை கேள்விப்பட்டு இருப்போம். அதில் நிறைய கதாபாத்திரங்களை நம்ம தெரிஞ்சிருக்கோம். ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் முக்கியமான ஒரு கதாபாத்திரம் இருக்குது. அந்த கதாபாத்திரத்தோட கதையை தாங்க இன்னைக்கு காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். யூட்சு மகாபாரதத்தில் ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு வீரர். ஒரு சமயம் வியாச முனிவர் திருதராஷ்டிரன் அரண்மனைக்கு விஜயம் செய்தார். வியாச முனிவரை உபசரிக்கும் பொறுப்பு மனைவி காந்தாரியிடம் திருதராஷ்டிரர் ஒப்படைத்தார். அவளுடைய உபசரிப்புல மகிழ்ந்த முனிவர் விடைபெற்று செல்லும் முன் காந்தாரியின் வேண்டுகோளின்படி மக்கட் செல்வம் பெறும் வரத்தை அருளினார். பின் காந்தாரி கர்ப்பம் தரித்தார். கர்ப்பகாலம் 2 ஆண்டுகளாக நீடித்தது. அவளின் நிலையைக் கண்டு அனைவரும் கவலையுற்றார்கள். காந்தாரி கர்ப்பமாக இருக்கும் பொழுது திருதராஷ்டிரருக்கு தேவையான பணிகளை செய்து கொடுக்க சுகர்த்தா என்னும் பணிப்பெண் நியமிக்கப்பட்டிருந்தாள். அவள் காந்தாரியின் உற்ற தோழியும் ஆவாள். திருதராஷ்டிரனுக்கு காந்தாரியின் மூலம் 100 மகன்களும் துஷலா என்னும் பெண் குழந்தையும் பிறந்தாள். பணிப்பெண் சுகாத்தா மூலம் ஆண் குழந்தை பிறந்தாள். அவன்தான் யூட்சு. துரியோதனன் பிறந்த அதே நாளில் யூட்சு பிறந்தான். துச்சாதனன் மற்றும் பிற கௌரவர்களை விட அவன் மூத்தவன். யூட்சுவின் குணநலன்கள் விதுரரை ஒத்தியிருந்தது. இருவரும் தாசியின் புதல்வர்கள். அறிவு மிகுந்த இவ்விருவரும் பாண்டவர்கள் மீது அன்பும் கிருஷ்ணரின் மீது பக்தியும் உடையவர்களாக இருந்தார்கள். கௌரவர்கள் மனசாட்சிப்படி நடக்காவிட்டாலும் யூட்சு எப்பொழுதும் மனசாட்சிப்படி நடந்தான். துரியோதனின் சதித்திட்டங்களை தக்க சமயத்தில் பாண்டவர்களுக்கு எடுத்துரைத்து அவர்களை காப்பாற்றினான். குருட்சேத்திர யுத்தத்தில் தேர்ப்படை, யானைப்படை, குதிரைப்படை, காளான் படை என 4 படைகளின் 4 வகை படைகளும் ஒரு புறம் நிற்க, எதிர்ப்புறம் கௌரவர்கள் 4 வகை படைகளோடு அணிவகுத்து நின்று ஒருவருக்கொருவர் எதிரெதிரே நின்றிருந்தார்கள். இருபுறமும் மாபெரும் வீரர்கள் கூட்டம் கையில் வாளோடும் வேலோடும் வில்லேந்தி கதை முதலான ஆயுதங்களோடு போருக்கு தயாராய் துடிதுடித்து காத்திருந்தார்கள். அந்த நேரத்தில் அர்ஜுனன் கிருஷ்ணரை நோக்கி, 100 கௌரவர்களும் அழிக்கப்பட வேண்டியவர்கள்தானே கண்ணா என்றான். கண்ணன் கலகலவென சிரித்து, 100 கௌரவர்கள் அழிக்கப்படுகிறார்கள் என்பது சரியல்ல அர்ஜுனா, கௌரவர்களில் 100 பேர் அழிக்கப்படுகிறார்கள் என்பதே சரி என்று புதிரான ஒரு பதிலை சொன்னார். இவர்கள் இப்படி உரையாடி கொண்டிருக்கும் பொழுது யுதிஷ்டர் யுத்த களத்தின் மையப்பகுதிக்கு வந்து ஏதோ ஒரு முக்கியமான ஒன்றை அறிவிக்கும் நோக்கில் வந்திருக்கிறார் என்பதை அறிந்து இருதரப்பு வீரர்களும் அமைதி காத்தார்கள். துரியோதனன் யுதிஷ்டரை வெறித்தனமாக பார்த்தவாறு அவரது அறிவிப்பை கேட்க காத்திருந்தான். யுதிஷ்டர் ஒரு அறிவிப்பை உரக்க சொல்ல ஆரம்பித்தார். வீரர்களே, விரைவில் தர்ம யுத்தம் தொடங்க இருக்கிறது. இப்பொழுது இருதரப்பு வீரர்களுக்கும் ஒரு சந்தர்ப்பம் அளிக்கின்றேன். எங்கள் அணியிலிருந்து யாரேனும் கௌரவர்களான துரியோதனர் அணிக்கு செல்லலாம். துரியோதனன் அணியிலிருந்து யாரேனும் பாண்டவர்களான எங்கள் அணிக்கு வருவதாயிருந்தால் வரலாம். வீரர்களே, எந்த அணியில் தர்ம நெறி மிகுந்து இருக்கிறது என்பதை கண்டு உணர்ந்து அதன் பொருட்டு தங்கள் நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ள விரும்பினால் இது உங்களுக்கு அளிக்கப்படும் கடைசி சந்தர்ப்பம். அப்படி அணிமாறியவர்கள் மேல் இரு தரப்பினரும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கலாகாது. இப்படி அணிமாறியவர்கள் அவரவர் சார்ந்த புதிய அணியின் தரப்பில் போரிடுவார்கள் என்று அறிவித்தார் யுதிஷ்டர். அதன் பிறகு அமைதி காத்தார். அர்ஜுனன், பீமன், நகுலன், சகாதேவன் நால்வரும் தர்மனின் அறிவிப்பை கேட்டு வியந்தார்கள். யுதிஷ்டரின் அறிவிப்பு அவரது உயர்ந்த பண்பாட்டை இரு அணியினருக்கும் புலப்படுத்தியது. கௌரவர்கள் தரப்பிலிருந்து ஒரு தேர் பாண்டவர்கள் பக்கம் மெல்ல நகரத் தொடங்கியது. அதில் இருந்தவன்தான் யூட்சு. யூட்சு செல்வதை பீஷ்மர் அறிந்தார். யூட்சுவை நோக்கி துரியோதனன் வில்லை வளைத்த பொழுது பீஷ்மர், துரியோதனா, சற்று பொறு என்று குறுக்கிட்டு, அவனை போகவிடு. யுதிஷ்டர் கட்சி மாறுபவர்கள் மேல் எந்த நடவடிக்கையும் எடுக்கலாகாது என்றாரே. அந்த வீரன் அவன் மனசாட்சிப்படி நடக்கிறான். நீ அவனை போகவிடு. நம் படை அவன் ஒருவனை இழந்தால் எந்த வகையிலும் வலிமை குறைந்து போவதில்லை. நம்மிலிருந்து வேறுபட்டு பாண்டவரணியில் சேர்ந்த வீரனை போர் தொடங்கியதும் நம் வீரர்களில் ஒருவனாலேயே கொல்லப்படுவான். அதனால் அவனுக்கான நமது தண்டனை என்று பீஷ்மர் கூறினார்.
அவர் சொன்னதை கேட்ட துரியோதனன்
அம்பை தன் தூரிகையில் சொருகிக் கொண்டான்.
யுதிஷ்டிரர்
கௌரவர்கள் படையில் ஒரு அகராதி, அகராதி என்றால் ஒரே சமயத்தில் 60,000 போர் வீரர்களை அளிக்கும் ஆற்றல் பெற்றவன். அர்ஜுனா, யூட்சு சாதாரண படை வீரன் அல்ல, கௌரவர்களில் ஒருவன் என்றார் கிருஷ்ணர். நம் அணியில் வரும் இவனை நீயும் அறிவாய். நீங்கள் சிறுவர்களாய் இருக்கும் பொழுது ஒரு முறை பீமனை கொல்ல துரியோதனன் நீரில் நஞ்சு கலந்து கொடுக்க முற்பட்டானே, அப்பொழுது அதை முன்கூட்டியே பீமனுக்கு தெரிவித்து பீமன் உயிரை காத்தவன் இவன்தான். இவன் தர்ம நெறியிலிருந்து சிறிதும் தவறாமல் இருப்பவன். இவனைப் போல் தர்மத்தை விடாமல் அனுசரிப்பவர்களுக்கு என்றும் நம் துணை உண்டு. இவனது உயிர் இறுதி வரை நான் காப்பேன். இவன் உயிரை நான் காப்பதற்கு வேறு ஒரு முக்கியமான காரணமும் இருக்கிறது. அதையும் இன்றைய போர் முடிந்த பிறகு சாவகாசமாக நான் சொல்கிறேன் என்றார். முதல் நாள் போர் முடிந்தது. மறுநாள் காலையில் போர் மீண்டும் சந்திப்போம் என்று முழக்கமிட்டு கௌரவர்களும் பாண்டவர்களும் அவரவர் பாசறைக்கு திரும்பினார்கள். பாண்டவர்கள் அணியில் புதிதாய் சேர்ந்த கௌரவ வீரனை தன்னுடன் அழைத்துக் கொண்டு பாண்டவர்கள் தங்கியிருக்கும் இருப்பிடத்திற்கு வந்த கிருஷ்ணரிடம் அர்ஜுனன், கண்ணா, எங்களை காப்பது போல் இவன் உயிரை இறுதி வரை காப்பேன் என்றாயே, நீ அப்படி சொன்னதின் காரணம் என்ன என்று கேட்டான். அதற்கு கிருஷ்ணர், யூட்சு தங்கள் தந்தைக்கு பிறந்தவன் என்றாலும் பணிப்பெண்ணின் மகன் என்பதால் இவன் பிற கௌரவர்களால் அலட்சியமாக நடத்தப்பட்டான். விதுனரைப் போல் தர்ம நெறியில் இவன் சிந்தனை சென்றதும் கூட கௌரவர்கள் இவனை வெறுக்க காரணமாயிற்று. தர்ம நெறியை போற்றும் இவன் அதர்ம அணியில் தொடர்ந்து இருக்க விரும்பலாகாது. நம் அணிக்கு வந்துவிட்டான். போரில் யூட்சுவை தவிர அனைத்து கௌரவ சகோதரர்களும் அழிக்கப்படுவார்கள். போர் முடிந்து சிறிது காலத்துக்கு பிறகு திருதராஷ்டிரனும் காலமாவார். அவனுக்கு பித்ருக்கடன்களை செய்ய ஒரே ஒரு பிள்ளையாவது இருக்க வேண்டும். இந்த யூட்சுதான் திருதராஷ்டிரனுக்கு இறுதி கடன்களை செய்வான் என்று கூறினார் கிருஷ்ணர். யுதிஷ்டர் யூட்சுவை இழுத்து அணைத்துக் கொள்ள பிற பாண்டவர்கள் அனைவரும் மகிழ்ச்சியுடன் அவனை கட்டி தழுவிக் கொண்டார்கள். கிருஷ்ணரின் தயவால் தர்மம் வென்றது. குருட்சேத்திர போரின் இறுதியில் பாண்டவர்களில் உயிர் பிழைத்த 11 வீரர்களுள் ஒருவனாயிருந்தார். போரில் வென்ற பின் இந்திர பிரதேச அரசனாக யூட்சுவுக்கு முடிசூட்டினார் யுதிஷ்டர். திருதராஷ்டிரன் மறைவுக்கு பின் யூட்சு தன் தகப்பனாருக்கு பித்ருக்கடன்களை செய்தார். அர்ஜுனனின் பேரனும் அபிமன்யுவின் மகனுமான பாரீட்சித்துக்கு பாதுகாவலனாக இருந்து அவனுக்கு தக்க வயது வரும் வரை அரசனாக நல்லாட்சி புரிந்து பின் அரசை பாரிச்சனிடம் ஒப்படைத்தான் இந்த யூட்சு. இத்தனை காலம் இந்த யூட்சுவை பத்தி நீங்க தெரிஞ்சிருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.